நம்மளோட செகண்ட் ரவுண்டு யாருக்கும் பார்த்தீங்கன்னா K G F versus Manjapatti. இந்த மேட்சுக்கும் மூணு ஓவர் மூணு பவுலர்.
ஆட்டத்தின் முதல் பந்து
ஸ்ட்ரைக்கில் உதயா, பவுலிங்கில் Muthu. Muthu to Udaya, first one. நல்ல கட்டு,
சிறந்த முறையில் கட் செய்யப்பட்ட பந்து
சிங்கிள் மட்டும். ஸ்ட்ரைக்கில் new batsman Azhagar. Second one full டாஸாக தரையிலே அடி,
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்களை பெற்று தருமா?
single. Third one up to நல்ல ஃபீல்டிங் இங்கே, dot ball.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
Fourth one full டாஸாக தரையோட அடி,
நேர்த்தியாக நேர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
லாங் ஆப்பில் நல்லா ஸ்டாப் இங்கே,
அங்கு ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
சிங்கிள் மட்டும். ஃபஸ்ட்டோட லாஸ்ட் ஒன் ஃபுல்லாக லென்த் டெலிவரி இங்கே
அருமையான அடி.
பேக் அவுட் பாயிண்டில்
இரண்டு ஓட்டங்களுக்கான வாய்ப்பு.
டூ ரன். போகிற முத்து வெறும் ஆறு ரனுக்கு போட்டிருக்காரு. ஸ்டார்ட் முத்து. செகண்ட் ஓவர் போட new bowler Bala. First one full டாஸா
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து இரண்டுக்கான வாய்ப்பு.
அங்கே சின்ன மிஸ்ஃபீல்ட், ரெண்டு ரன்னாக மாறுது. பாலாவோட செகண்ட் ஒன் அழகருக்கு அப் டூ நல்ல அடி,
அருமையான நேர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
ரைட்டில் பிள்ளையார் நல்ல ஸ்டாப், சிங்கிள் மட்டும். பால் வைடு, நல்ல லென்த்து,
அருமையான திசையில் கட் செய்யப்பட்ட பந்து இரண்டுக்கான ஒரு முயற்சி.
தரையிலே சான்ஸ், போன பால் வைடு, அப் டு நல்ல லென்த்து, ரன் அவுட் சான்ஸ்.
நல்ல ஒரு டிஃபென்ஸ் முயற்சி. இரண்டாவது ரனுக்கான சான்ஸ் அங்க முத்து.
அங்கே ஓவர் த்ரோவில் ரெண்டா ரெண்டாக மாறுது. Not out, ரெண்டு ரன். பாயிண்டில் இங்கே நல்ல ஸ்டாப் இங்கே பூமி, ரன் அவுட் சான்ஸ், ஒரு ரன் ஒரு விக்கெட்.
ஸோ நல்லா தருவாங்க.
அப் டு எடுத்து அடிச்சிருக்காரு இங்கே, கேட்சா, நல்ல கேட்ச்.
பெரிய ஷாட்டுக்கான ஒரு ட்ரை. ஆனால் சிங்கம் நல்ல கேட்ச், நல்ல taken. Back to back wicket எடுத்திருக்காரு இங்க.
last ball விக்கெட்டோட முடிச்சிருக்காரு பாலா. ரெண்டு ஓவருக்கு பதினாறு ரன் போயிருக்கு ரெண்டு விக்கெட்டுக்கு. தேர்ட் ஓவர் போட பிள்ளையார்.
இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட மணி.
ஃபர்ஸ்ட் இன்னிங்கோட லாஸ்ட் ஓவர் தேர்ட் ஓவர் போட பிள்ளையார். ஸ்ட்ரைக்கில் Azhagar. First one inside edge,
தெளிவான மீட்டு இல்ல.
சிங்கிள் மட்டும்.
செகண்ட்.
ஸ்ட்ரைக்கில் new batsman Naveen. Naveen to Pillaiyar. குத்தி போட்ட பந்து, டாப் பேஜ் கேட்சா, நல்ல கேட்ச் பூமிட்ட இருந்து.
ஸோ நான் முன்னாடி சொன்னது மாதிரியே மணியோட தேர்ட் ஒன்
நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் பொன்னார். பிள்ளையார் டு பொன்னார், நல்ல லென்த், நல்ல ஸ்டாப் பூமிட்ட இருந்து, சிங்கிள் மட்டும்.
உடம்பு
பிள்ளையார் டு அழகர், நல்ல line length, dot ball.
தெளிவான
Next one குத்தி போட்ட பந்து.
நேருக்கு நேர் கேப்ல போயிருக்க ரெண்டுக்கான ட்ரையா
நல்ல ஃபீல்டிங் இங்கே. விக்கெட்டா?
முத்து.
சான்ஸ் ஃபார் ஒரு ரன், ஒரு விக்கெட்டு. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட லாஸ்ட் ஒன். குத்தி போட்ட பந்து, அம்பையர்ஸ் கால். டாட் பாலோட முடிக்கிற பிள்ளையார் இந்த ஓவரை.
டாட் பால் நினைக்கிறேன்.
மூணு ஓவருக்கு பத்தொம்பது ரன் போட்டிருக்காங்க. இருபது டார்கெட்டை வச்சுருக்காங்க.
இதன் முதல் பந்து
பத்தொன்பது அடிச்சிருக்காங்க. இருபது target from K G F. Opening பேட்ஸ்மேனா சைக்கிளில் சிங்கம், நான் சைக்கிளில் பாண்டி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண நவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து ஆறை கடக்குமா?
அங்கே தாண்டி போகுதா கேட்ச் ஆனு பார்த்தா அலட்சியமாக அடிக்கப்பட்ட ஆறு.
தான் சந்தித்த முதல் பந்திலேயே மிகப்பெரிய ஒரு ஆறு.
பாலை திருப்பி மட்டும்தான் விட்டார் எங்கள் சிங்கம். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. போன பால் ஒரு வீடு போயிருக்கு. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் நேர்த்தி சொல்லி நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் லாங் ஆஃபில் சின்ன மிஸ் ஃபீல்டு, ரன் ஓடலை. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் காலில் தான் பட்டுருந்துச்சு. அப்படி இருந்தும் குயிக்கராக ஒரு ரனுக்கான ட்ரை ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
லெக் பை மூலம்
இந்த பால் ஒரு ரன். பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள்.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன் தெளிவான இடங்க, சூப்பராக போட்டிருக்காரு.
நோ பால்.
நோ பால் கொடுத்துருக்காங்க.
சிறந்த முறையில் பந்து வீசப்பட்ட பந்து நோ பால்.
ஃபஸ்ட்டு டாட் பால், ஆனால் நோ பாலாக போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் போன பால் நோ பால் பிகைண்ட் ஸ்டெப்பில் அடிச்சிருக்காரு. இது பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். போயிடுச்சு பவுண்ட்ரி.
ஃபோர்.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கீப்பர் பாலுக்கு போயிடுவான்னு நினைக்கிறேன்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் விக்கெட்.
நல்லா டேக்க, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு விக்கெட்டை இழக்கிறாரு எங்கள் சிங்கம். ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட டார்கெட்டை நெருக்கி கொண்டு போயிட்டாரு. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ் பண்ணா எங்கள் மணி பிள்ளையார். ஃபுல் டாஸ் பால் தெளிவாக காலை போட்டிருக்காரு. அப்படி இல்லைன்னா ஸ்டெம்ப்லேயே போட்டிருக்கோம்.
லெக் பை மூலம்
ரெண்டு ஓடிடுவாங்களா? ஃபீல்டர் குயிக்கராக வந்துட்டாரு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
கேஜிஎஃப் ஐ நோக்கி
முதல் ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட கோகுல். செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் பிகைண்ட் ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் விக்கெட்டு கொடுத்துருக்காங்க.
விக்கெட்.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு youngster.
சிறந்த ஒரு பந்து வீச்சாளர் Manjampatti
Second one new பேட்ஸ்மனா Muthu on strike. Fielder கையில் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து
ரன் ஓட மாட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. First ball wicket, second ball டாட்டுன்னு ஒரு மாதிரி ப்ரெஷரை போடுறாரு எங்கள் Gokul.
எடுத்த வாய்ப்பு
Ball next one again up to yorker.
சிறந்த முறையில்
அதிகபட்சம் சிங்கிளாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
டக் செய்யப்பட்ட பந்து.
எஸ், இந்த பால் ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அங்கே கீப்பர் மிஸ் பண்ண எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
காப்பாளர் கவனக்குறைவு.
இல்லை பேக்கப் பிடிச்சி போட்டிருந்தா டாட் பாலாக மாதிரி இருக்கும். ப்ரெஷரை பில்ட் பண்ணியிருக்கலாம். ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் உடம்புல போட்டிருக்கு. இதையும் கீப்பர் மிஸ் பண்ணிட்டாரு. நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. இந்த நோ பால் ப்ளஸ் ஓடி எடுத்த ஒன்னோட மேட்சுங்க டை ஆகுது. Next one full toss ball behind the ஸ்டம்பில் winning ஷாட்டை பவுண்டரியை கொண்டு வரான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு ரன்னோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணியிருக்காங்க K G F Pudugai.